வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வருகின்ற 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் தனுசு ராசியின் பலன்கள் பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். இது பாகம் 1. தனுசு ராசி 2025இல் ஆரோக்கியத்துக்கு சாதகமான ஆண்டாக இருக்கிறது. அதை பற்றி நாம் விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக 2025இல் தனுசு ராசி மக்களின் அவர்களது வாழ்க்கையின் அடிப்படையாக உள்ள உடல்நலம், கல்வி, தொழில், வணிகம், நிதி, காதல், திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் எவ்வாறு பலன் பெற்று செயல்படுவார்கள் என்பதை பற்றிய கணிப்புகளை இரண்டு பாகமாக பார்ப்போம். மற்றும் 2025இல் கூடுதலாக இந்த ஆண்டுக்கான கிரக பயிற்சியின் அடிப்படையில் சாத்தியமான சவால்கள் மற்றும் இக்கட்டான சூழ்நிலை எவ்வாறு கடந்து செல்வது பற்றிய ஞானத்தையும் இப்பதிவில் நாம் அறிவோம். முதலில் தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம். ஆரோக்கிய கன்னடத்தில் பார்க்கும் பொழுது தனுசு ராசி 2025 படி வருகின்ற புத்தாண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. சனி பகவான் சஞ்சாரம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மார்ச் மாதம் வரை தங்களின் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் நிலையில் செயல்படுவார் என்று தோன்றினாலும் அதற்கு பிறகு அவரின் சஞ்சாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது என்றும் கணிக்கப்படுகிறது. இதனால் தனுசு ராசி மக்கள் மார்ச் மாதத்திலிருந்து ஏற்கனவே தங்களை வாட்டும் மார்பு அல்லது இதய நோய் தாக்கத்தில் உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் மருத்துவரின் ஆலோசனைப்படி தங்களின் வாழ்க்கை முறையை வாழ பழக வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மற்றும் ராகுவின் சஞ்சாரம் ஏப்ரல் முதல் மே நடுப்பகுதி வரை தங்களுக்கு நான்காவது வீட்டை விட்டு வெளியேறுவதால் தொல்லைகள் குறையும் என்றாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தங்களுக்கு தேவைப்படுகிறது. மே மாதத்தின் நடுப்பகுதியில் குரு பகவான் வியாழனின் பெயர்ச்சி உங்களது ஏழாவது வீட்டை அடைந்த பிறகு அவர் உங்களின் முதல் வீட்டை பார்க்கும் சமயத்தில் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க அவர் முயற்சிப்பார். எனினும் சனியின் அம்ச பார்வையால் சில பிரச்சனைகளை அவர் ஏற்படுத்தினாலும் அவற்றை தீர்க்க குரு பகவான் வியாழன் உங்களுக்கு உதவுவார் என்று நம்பலாம். இதனால் இந்த ஆண்டு தனுசு ராசி மக்கள் அவ்வப்போது தங்களின் உடல்நல பிரச்சனைகள் கவனமின்மையால் நோய் தாக்கங்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் உங்கள் புரிதல், பொறுமை மற்றும் குரு பகவான் வியாழனின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும் இந்த நேரத்தில் மேற்கண்ட பிரச்சனைகளாகவும் இறுதியில் மறைந்துவிடும் என்று நம்பலாம்.
மற்றும் உங்களால் உங்களின் மேம்பட்ட ஆரோக்கியத்தை நன்றாக உங்களால் அனுபவிக்க முடியும் என்பதையும் கிரக நிலைகள் கணிக்கிறது. தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம் மற்றும் கல்வி சார்ந்து பார்க்கும்பொழுது கல்வியை பொறுத்தவரை தனுசு ராசி மக்களுக்கு 2025 சராசரியான பலன்களை கல்வி சார்ந்து கொண்டு வந்து சேர்க்கும் என்று தெரிகிறது. மற்றும் சிலருக்கு சராசரியை விட ஓரளவு சிறப்பாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பகவான் வியாழன் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை 6ஆம் வீட்டில் இருக்கிறார். இது சமயம் தங்களின் போட்டித் தேர்வுகளை எழுதும் மாணவர்களுக்கு நன்மை பயக்கும். இருப்பினும் வியாழன் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு அனைத்து வகையான மாணவர்களுக்கும் நன்மை பயக்கும் வகையில் செயல்படுவார் என்று நம்பலாம். எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. தேர்வில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஒரு சில விதிவிலக்கான மாணவர்கள் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முந்தைய காலத்திலிருந்து பயனடைய தொடங்குவார்கள் என்று நம்பலாம். இவர்கள் கடினமாக படிப்பில் உழைத்தவர்களாக இருக்கக்கூடும். அதே நேரத்தில் பொதுவாக தனுசு ராசி மக்கள் அனைவரும் நல்லதொரு பயனடைவார்கள் குரு பகவானின் ஆசீர்வாதத்தால். இருப்பினும் இதற்கிடையில் சனி மற்றும் ராகுவின் பெயர்ச்சி சஞ்சாரத்தால் உங்கள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இதை நிறைவேற்றுவது உங்களுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கலாம் இந்த காலத்தில். ஆகையால் நீங்கள் உங்களின் படிப்பில் ஆர்வம், அர்ப்பணிப்பு மற்றும் உந்துதலின் குறைவின் காரணமாக பின்தங்க நேரிடும். இது போன்ற சூழ்நிலையில் உங்களின் படிப்பு விஷயத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக நீங்கள் உங்களின் படிப்பு சார்ந்து தொடர்ந்து அதிக நேரம் உழைக்க வேண்டி இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து இது போன்ற முயற்சிகளை மேற்கொண்டால் பள்ளி இறுதியில் பாடத்தை பற்றிய முழுமையான புரிதலோடு நீங்கள் சிறப்பாக உங்களின் தேர்வுகளில் செயல்பட்டு வெற்றியை அள்ள முடியும் என்று கூறிக்கொள்கிறேன். தனுசு ராசி மக்களின் வணிகம் என்று பார்க்கும்போது வணிக கண்ணோட்டத்தில் 2025 உங்களுக்கு கலவையான நல்ல பலன்களையும் விளைவுகளையும் தரக்கூடும் என்று கணிக்கப்படுகிறது. மே மாதம் தங்களுக்கு 10ஆம் வீட்டில் ராகு கேதுவின் தாக்கம் தொடர்ந்து இருக்கும். அதே வேளையில் மார்ச் முதல், அதாவது ஆண்டின் பிற்பகுதியில் சனியின் தாக்கமும் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கும். எனினும் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தின் அங்கிருக்கும் சூழ்நிலை கண்ணோட்டத்தில் பார்க்கும்பொழுது மேற்கூறிய இந்த இரண்டு கிரக நிலைகளும் உங்களுக்கு சிறந்ததாக கருதப்படவில்லை. அதாவது உங்களில் ஒரு விதமான வேலையில் மந்த நிலையை அவர்கள் ஏற்படுத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். இதனால் நீங்கள் சந்திக்கப் போகும் மக்கள் மற்றும் உங்கள் பணிக்காக உங்களை சார்ந்திருப்பவர்கள் உங்களுக்கு அதிக ஆதரவு வழங்க முடியாமல் அவர்களும் தனிமைப்பட்டு இருப்பார்கள். மேலும் இதில் நல்ல செய்தி என்னவென்றால், குரு பகவான் வியாழன் உங்களுக்கு ஏழாவது வீட்டில் மே மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து ஆண்டின் இறுதி வரை அமர்ந்து உங்களை பார்த்து உங்களுக்கு உதவுவார். இந்த அமைப்பு உங்களின் வணிகத்தை அதிகரிக்க உதவி செய்யும். அதனால் நல்லதொரு ஆதாய பலனையும் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் வேலையில் உங்கள் ஆர்வம் ஓரளவு குறையும் வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே சற்று அதை ஒதுக்கி வைத்து ஆர்வமுடனும் அர்ப்பணிப்புடனும் உங்கள் வேலையில் நீங்கள் செயல்படும். இருப்பினும் நீங்கள் உங்கள் வேலையில் மிகுந்த ஆர்வமுடனும் வேலை செய்வீர்கள் அல்லது வேலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டின் பெரும் பகுதிக்கு புதன் பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நிலைமைகள் அனைத்தையும் நீங்கள் ஒருங்கிணைக்கும் போது இந்த ஆண்டு உங்களின் வணிகத்திற்கு உரிய சூழல் எளிதாக இல்லை. சற்று கவனிப்புடன் இருந்தால் நல்லதொரு பலனை உங்களால் அடைய முடியும் என்று கணிக்க முடிகிறது. இது தனுசு ராசி மக்களுக்கு சவாலானதாக இருந்தாலும் உங்களுக்குரிய வேலைகளை தேடி நீங்கள் தொடர்ந்து சென்றால் உங்கள் வணிகத்தில் நீங்கள் முன்னேற முடியும் மற்றும் உங்கள் இலக்கை அடைவதுடன் கூடுதலாக நல்ல வருமானமும் உங்களால் ஈட்ட முடியும். அவை யாவும் சேமிப்பில் சேரும். மேற்கூறிய இந்த உங்களின் இலக்குகள் அனைத்தையும் உங்களால் அடையக்கூடியவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் உங்களிடம் அவற்றுக்கு தேவையான உறுதிப்பாடு, அர்ப்பணிப்பு மற்றும் கவனமாக திட்டமிடல் தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். தனுசு ராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்பொழுது தங்களின் வேலை கண்ணோட்டத்தில் தனுசு ராசி மக்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலன்கள் யாவும் ஒரு கலவையாக வந்து கொண்டிருக்கும். குரு பகவான் வியாழன் பயிற்சி உங்களது ஆறாவது வீட்டில் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை இருப்போம். அவர் அந்த நேரத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கும் நேரத்தில் இந்த இடம் வேலை தேடுபவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கணிக்கலாம். உங்கள் கடினமான தேர்வுகள் மற்றும் நேர்காணல்களில் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான சூழலும் அதனால் புதிய வேலையில் நீங்கள் சேர்வீர்கள். இருப்பினும் உங்கள் சாதனைகளை நீங்கள் முழுமையாக திருப்தி அடையாமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மே மாதம் முழுவதும் ராகுவின் சஞ்சாரம் நீங்கள் உங்களின் வேலை மற்றும் பிற உள் மூலங்களில் மகிழ்ச்சியற்ற தன்மையை அனுபவிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பகவான் வியாழன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் மே மாதத்துக்கு பிறகு சாதகமாக மாறத் தொடங்கும். இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் இன்னும் சிறப்பாக உங்களின் வேலைகளை உங்களால் செய்து நல்ல பெயரையும் நல்ல வருமானத்தையும் அடைய முடியும். பல வகையான வேலைகளில் பணிபுரியும் தனுசு ராசி மக்கள் புதிதாக முயற்சிக்கும் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். அதற்காக நீங்கள் புதிய இடத்தை அல்லது நிறுவனத்தை தேடலாம். நீங்கள் தற்சமயம் வேலை செய்யும் நிறுவனத்திலும் கூடுதலாக ஒரு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு மற்றும் பிற வெகுமதியை சார்ந்த நன்மைகளையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மார்ச் மாதம் முதல் சனி பகவானின் சஞ்சாரத்தில் ஏற்படும் சூழலின் மாற்றத்தால் தாங்கள் சில மன உளைச்சலை அனுபவிக்க நேரிடும்.
வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், சாதனைகள் செய்யப்படுவது போல் தோன்றினாலும் அவற்றை பற்றிய நிறைவான உள் உணர்வு உங்களுடன் இருக்காது. இந்த வேலை விஷயத்தில் சில சவால்கள் இருந்த போதிலும் இந்த ஆண்டு நீங்கள் உங்களின் வேலையில் திறம்பட செயல்பட முடியும் என்று கணிக்க முடியும். வேலைகளை மாற்றமும் பதவி உயர்வுகளும் உங்களின் வாழ்வில் தொடர்ந்து இருக்கும். இருப்பினும் நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்கள் சாதனைகளை பற்றி நீங்கள் பெருமிதம் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தனுசு ராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும்போது 2025இல் இந்த மக்களுக்கு சராசரி அல்லது சராசரியான நிதி விளைவுகளிட மேம்பட்ட சிறந்ததாக பலன் கிடைக்கும் என்றும் சூழல் இருக்கிறது. செல்வங்களின் கிரகமான குரு பகவான் வியாழன் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே மாதத்தில் நடுப்பகுதி வரை ஆறாம் வீட்டில் பயணம் செய்கிறார். ஆறாவது வீட்டில் வியாழன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பது தெரிகிறது. இருப்பினும் ஒன்பதாம் பார்வையிலிருந்து அவர் உங்களின் தனஸ்தானமான இரண்டாம் வீட்டை பண வீட்டை பார்ப்பதன் மூலம் குரு பகவான் வியாழன் கிரகம் செல்வம் குவிக்கும் பகுதியில் உங்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் செயல்படுவார். சனி பகவான் மார்ச் மாதம் வரை மூன்றாம் வீட்டில் சொந்த ராசியில் இருப்பதன் மூலம் பணஸ்தானத்தின் அதிபதியான சனியும் உங்கள் நிதி பக்கத்தை வலுப்படுத்த விரும்புவார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் நிலை மேலும் மோசமடையக்கூடிய சூழல் இருக்கிறது. மே மாதத்தின் நடுப்பகுதியில் குரு பகவான் வியாழன் நிலை வலுவடையும் சமயத்தில் குரு பகவான் வியாழன் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு லாப வீடாக மாறி தங்களுக்கு ஆரோக்கியமான வருமானத்தை ஈட்ட உதவி செய்வார் என்று நம்பலாம். கிரக பயிற்சி சூழ்நிலைகள் யாவும் அதற்கு நேரம் தகுந்தவாறு மாறினாலும் சில கிரகங்கள் உங்களுக்கு நேர்மறையாக எப்பொழுதும் செயல்பாட்டில் இருக்கும் என்று தெரிகிறது. சில கிரக மாற்றங்களுக்கு முன்னும் பின்னும் பலவீனமான பலன்களை தரும் என்றாலும் அதே சமயம் சில கிரக பயிற்சி நிதி சிக்கல்கள் முரண்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும், உங்களுக்கு லாபஸ்தானத்தை பலமாக கட்டி எழுப்பும். பண குறிக்காட்டியான வியாழன் லாபம் அல்லது அதிர்ஷ்ட வீட்டுடன் தொடர்ந்து இணைந்திருப்பார். கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. உங்களுடைய தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஆகையால் உங்களுக்கு உங்களின் ஆதாய முடிவுகள் யாவும் சராசரிக்கு மேல் மேம்பட்டு இருக்கும். ஆண்டின் இரண்டாம் பாதியில் நீங்கள் நன்றாக சம்பாதிக்க முடியும், அதை சேமிக்கவும் முடியும் என்பதையும், ஆண்டின் முதல் பாதியில் நீங்கள் சேமித்த பணத்தை நன்றாக பயன்படுத்துவதன் மூலம் வரும் காலத்தில் நன்றாக சேமிக்க முடியும் என்பதையும் இது குறிக்கிறது. ஆகையால் தனுசு ராசி மக்களுக்கு இந்த ஆண்டு செல்வ செழிப்பில் நலமான வாழ்வு இருக்கிறது என்று நம்பலாம். அதற்கு கவனமும் நல்லதொரு திட்டமிடலும் தேவையாகிறது. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப முன்னோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.